Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் சார் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களுடன் ஸ்டாலின் வீடு தேடி ரேஷன் பொருள், தாயுமானவன் திட்டம், பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழு பதினெட்டாம் தேதியிலிருந்து அரசு ஊழியரிடம் கருத்து கேட்பு. இந்த திட்டங்கள் எல்லாம் ரொம்ப வேக வேகமா கொண்டு வர்றதுக்கு இந்த தேர்தல் நெருங்குறது, அதனால வேகம் எடுக்கிறதா, இதன் மூலம் வாக்குகளை ஈர்க்க முடியும் என்று திமுக நினைக்கிறதா?
ஆமா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். ஆனா அதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. இப்ப இந்த ஓய்வூதிய திட்டத்துல கூட எம்ப்ளாயிஸ்க்கு சில டிமாண்ட் வச்சிருந்தாங்க. அதுக்காக திமுக சில வாக்குறுதிகளையும் கொடுத்திருந்தது. அந்த வாக்குறுதிகளிலிருந்து மாறி நடக்கின்ற ஒரு விஷயம் தான் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக வந்து அரசு ஊழியர்கள் என்பது திமுகவை பொறுத்தவரை ஒரு பெரிய சங்கு, ஓட்டர்ஸ்னுடைய ஒரு பெரிய சங்கு, திமுகவுக்கு என்றும் விசுவாசமாக இருக்கின்ற நபர்கள். அவர்களை வந்து புறக்கணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு போக்கு வந்து சில காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி ரெக்ரூட்மெண்ட்ஸும் முழுசு முழுசா நின்றுது. அதாவது புதிதாக வேலைக்கு ஆளை எடுக்கிறது, அரசாங்க வேலைகளுக்கு ஆளை எடுக்கிறது. பள்ளிக்கல்வித்துறை எடுத்தீங்கன்னா ஏறத்தாழ என்ஜிஓ தான் முழுசா முழுசு முழுசா நடத்துறது மாதிரி தான் தெரிகிறது. அதே மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் வந்து
பள்ளிக்கல்வித்துறையில கூட இன்னைக்கு அந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க.
இதெல்லாம் வேடிக்கையா இல்லையா, வினோதமா இல்லையா? ஆஹ் இப்ப வெளியிடுறது ஒரு கலெக்ஷனுக்காக இன்னொரு முகாந்திரம் என்று எதிர்கட்சிகள் கூறுவார்கள். அதுல அர்த்தமும் இருக்கிறது. அதே மாதிரி இப்ப மின்சாரத்துறையில பாத்தீங்கன்னா ஏறத்தாழ அறுபத்தாயிரம் வேகன்சிஸ் என்று கூறுகிறார்கள். பல இடங்கள்ல வந்து ரெண்டு நபர்கள் மூணு நபர்கள் உட்கார்ந்து கொண்டு பெரிய சப்ஸ்டேஷன்ஸ் வந்து மேனேஜ் பண்ணி கொண்டிருக்கின்ற அவலம் நாம் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு துறையிலும் வந்து வேகன்சிஸ் பாத்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டு இருக்கிறது. இதுக்கு காரணம் என்ன பாத்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை. நிதி பற்றாக்குறைக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லை, மத்திய அரசு காசு கொடுக்க மாட்டேங்கிறது என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அது வெள்ள நிவாரணமானாலும் சரி, வறட்சி நிவாரணமானாலும் சரி, இது எல்லாம் வந்து அரசினுடைய கஜானால இருந்து கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அரசு வந்து தள்ளப்படுகிறது. அதை தாண்டி நிச்சயமாக ஒரு தேர்தல் காலமானதுனால இப்ப அந்த மகளிர் உரிமை தொகையை வந்து விரிவாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருந்து அரசாங்கம் இருக்கிறது. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு தேர்தலை நோக்கி இருக்கின்ற ஒரு விஷயங்களாகத்தான் பார்க்க வேண்டியது. அது அதற்கு மேல ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவம் கற்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் என்னை பொறுத்தளவுல வந்து அதாவது நீங்க ஆட்சி வந்து ஓஹோ சூப்பரா கொடுத்தா ஒன்றும் மக்கள் வந்து ஓட்டு போடுறது கிடையாது. மக்களினுடைய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து ஜாதிக்காக ஓட்டு போடுறார்கள், ஆஹ் இல்லை என்றால் வேற ஏதாச்சும் எக்ஸ்டர்னஸ் கன்சிடரேஷன்ஸ்க்காகத்தான் ஓட்டு போடுறார்களே தவிர ஆட்சி நல்லா இருந்ததுக்காக ஓட்டு போடுறது தான் ரெண்டாயிரத்தி ஒண்ணு அது நிச்சயமாக திரும்பி வந்திருக்கும். தொண்ணூத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரை இருக்கின்ற அந்த திமுகனுடைய அந்த ஆட்சி காலத்துலதான் இருக்கிறதுலயே அதிகமாக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க் ஆனாலும் சரி, கேபிட்டல் ஒர்க்ஸ் ஆனாலும் சரி நடந்த ஒரு காலமா இருந்தது. அப்கோர்ஸ் அதுல நிறைய பிரச்சனைகளும் இருக்கிறது. சாதி வாரியான பிரச்சனைகள், மத வாரியான பிரச்சனைகள், பல விஷயங்கள் இருந்தது. அப்படி இருந்தால் கூட நிச்சயமாக ஒரு ஒரு வளர்ச்சிக்கான ஒரு அரசாங்கம் என்று பாத்தீங்கன்னா தொண்ணூத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு தான். ஆஹ் எந்த அளவுக்கு வந்து அப்போ வந்து வறுமை கோட்டிற்கு மேலே வந்து ஆட்கள் கொண்டு வரப்பட்டார்கள். அதாவது இந்தியாலாம் வறுமையில் இருக்கின்ற காலத்துல வந்து தமிழகத்துல ஆஹ் வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிற நபர்களை எவ்வளவோ நபர்களை மேலே எடுத்துக்கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் அப்போ வந்து உருவாயிற்று. அப்பதான் காலனிஸ் கூட இந்த கான்கிரீட் ரோடு வந்து போடுகிறார்கள். அதனால கலவரங்களும் நடந்துச்சுன்னு எடுத்துக்கொள்ளலாமே. அப்படி இருந்து கூட அப்போ என்னை பொறுத்தவரை வந்து நீங்க ஆட்சி கொடுத்தனால மட்டும் உங்களுக்கு வந்து ஓட்டு வராதுன்றதுதான் முக்கியமான விஷயமாக நான் பார்க்கிறேன். அதையும் மனதில் கொள்ள வேண்டும் ஆஹ் இந்த ஆட்சியாளர்கள். வேற பல விஷயங்கள் இருக்கிறது. இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா உடைய யுகம். அந்த யுகத்துல வந்து இப்போ சென்னையில வந்து ஆஹ் ரிப்பன் மாளிகைக்கு அருகில் உட்கார்ந்து கொண்டு அது இருபது பேரானாலும் சரி இருநூறு பேரானாலும் சரி உட்கார்ந்து ஒரு பத் பன்னெண்டு நாளாக ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எதிராக ஒரு பிரஸ் ரிலீஸ் இன்னைக்கு வந்திருக்கிறது. இதை வர ஸ்டூபிடான ஒரு பிரஸ் ரிலீஸ் வந்து வர முடியாது. அரசாங்கம் வந்து ஒரு நாலு நபர்களை வந்து ஸ்போக்ஸ் பர்சன்ஸை போட்டிருக்காங்க. அவர்களை வைத்தாச்சு இதை வந்து சமாளிச்சிருக்கலாம். அது கூட செய்யவில்லை. ஒரு அமைச்சர் போய் ஏனோதானோ என்று அங்கு பேசிக்கொண்டு வருகிறார். இந்த துறையினுடைய அமைச்சர் எங்க, அவர் ஆளைய காணல, எங்க போயிட்டாருன்னு தெரியல. அப்போ பல விஷயங்கள் வந்து இப்போ வந்து ஒரு மேயர் சொல்றாங்க, ஒரு தனியார் வந்து சூப்பரா பண்ண போறாங்க, ஒரு பிரச்சனையும் வராது, உங்களுக்கு எல்லா சலுகைகளையும் இருக்குன்றா சொன்னா எவனுங்க நம்புவான்? எந்த தனியார் வந்து அரசுக்கு நிகராக ஒரு விஷயங்களை செய்கின்ற ஒரு தனியாரும் கிடையாது. இந்த தோற்றம் இருக்கு இல்லையா, தோற்றத்துல திமுக வந்து தொடர்ந்து அடி வாங்கி கொண்டே வருகிறது என்றுதான் முக்கியமான விஷயமா இருக்கிறது. ஒரே ஒரு முதல்வர் வேலை செய்து கொண்டிருக்கிறார், பாக்கி எல்லாருமே வந்து சுவாகாதான் என்றுதான் முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன்.
இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்ட விஷயத்துல அதிமுக ஆட்சியில இருந்த முன்னாள் அந்த உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தவர் எஸ் பி வேலுமணி அவரு சொல்றாரு, அதிமுக ஆட்சி அடுத்து அமைந்தவுடன் இந்த தூய்மை பணியாளர்கள் நிரந்தரம் செய்யப்படுவார்கள் அப்படிங்கிறாரு. இந்த எதிர்கட்சியா இருக்கும் போதெல்லாம் நிரந்தரம் செய்யப்படுவார்னு சொல்லக்கூடிய வாக்குறுதி ஆளுங்கட்சியா வரும்போது செயல்படுத்த முடியறது இல்லையா?
<laughs> நிச்சயமா முடியாது. ஏனென்றால் நிதி பற்றாக்குறை அந்த அளவுக்கு இருக்கிறது. நிச்சயமாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. நீங்க என்ன செய்ய முடியும் என்று பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு ஒரு சுமூகமான ஒரு அட்மாஸ்பியர் அம அமைத்து கொடுக்க முடியும். ஒரு கோஆபரேட்டிவ் மாதிரி அவர்களுக்கு அமைத்து கொடுத்து அவர்களே வந்து அந்த ஏரியால வந்து இந்த கான்ட்ராக்ட் எடுக்கிற மாதிரி அவர்களே அங்க கான்ட்ராக்ட் எடுத்தா வந்து அமைச்சருக்கு காசு போகாது, கட்சிக்கு காசு போகாது. அதனால வந்து அதுல வந்து யாருக்கும் இன்ட்ரெஸ்டே இருக்காது. வேலுமணி மாதிரி அஞ்சு வருஷத்துல அவருடைய செல்வம் எந்த அளவுக்கு அதிகரித்துன்றது நீங்களும் நானும் பார்த்திருந்துதான் அறிந்திருக்கிறோம். அஹ் பல விஷயங்கள் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கிறது. அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னால எந்த எத்தனை முறை வந்து வேலுமணி வீட்டுல போய் நின்று சிபிஐயும் ஐடி எல்லாம் போய் நின்னார்கள் நமக்கு அனைவருக்கும் தெரியும், ஜீரோ. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு எத்தனை முறை போய் நின்றாலும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்போ அந்த அளவுக்கு செல்வம் உண்டாக்கிய ஒரு மனிதர் அது ஐந்து வருட காலத்துல வந்து ஒரு சதா கோடி கோடீஸ்வரன்ல இருந்து ஆரம்பித்து அவர் வந்து எவ்வளவோ ஒரு பில்கேட்ஸ் நிகரான ஆளாக மாறிவிட்டார் என்பதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. தங்கமணியும் வேலுமணியும் ரெண்டு பேரும் யாருக்கும் குறைச்சல் கிடையாது. அவர்கள் ரெண்டு பேரும் அடிக்கடி டெல்லிக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தார்கள், அமித்ஷாவை சந்தித்தார்கள். அந்த மாதிரி அமித்ஷாவோட என்ன டீல் போட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அப்ப இதெல்லாம் வந்து நீங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும் என்ற எண்ணத்தில் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நடைபெறாத விஷயமாகத்தான் இருக்கிறது. மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றதுதான் ஒரு எம்ஜிஆர் நினைத்தார், அதை தாண்டி வந்து அதன் வழியே வந்து சில நபர்களும் நினைத்தார்கள். அவர்கள் எல்லாம் எங்கேயோ மாய்ந்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. எவன் காசு அடிச்சு காசு சேர்த்து அவனுடைய ஆளை வந்து ஆள்பலத்தை வந்து அதிகரித்தார் இருக்கிறார்களோ அவர்கள் தான் இன்னைக்கு வந்து அரசியலில் நீடித்து நிற்கிறார்கள் என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்போ அதிமுக வந்தாலும் திமுக வந்தாலும் நிச்சயமாக ஒரு பெர்மனன்ட் இது வந்து சொல்யூஷன் இதுக்கு வராது. அப்ப அதற்கு வரக்கூடிய அந்த வாய்ப்பு என்று பாத்தீங்கன்னா நிச்சயமாக இவர்களுடைய ஆர்கனைசேஷன், இவர்கள் ஆர்கனைஸ் செய்ய வேண்டும், இவர்கள் ஆர்கனைஸ் செய்து இவர்களாக வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து எடுக்க வேண்டும். இது என்னங்க ராம்கோவா ராம்கியோ? ஆமா, அவர்கள் மேல என்ன இவ்வளவு ஒரு பெற்று இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கத்துக்கும் இல்லை, இதுக்கு இப்போ முன்னாடி இருந்த அரசாங்கம் சரி, இந்த மாதிரி இந்த ஆர்கனைசேஷன் மேல என்ன பற்றுன்னு கேட்கிறாங்க. இவர்கள் திடக்கழிவு மேலாண்மை வந்து ஒரு ஓரளவுக்கு வந்து துரிதப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அதுக்காக நவீன தொழில்நுட்பங்கள் யூஸ் பண்றாங்க. இந்த தொழில்நுட்பம் வந்து இந்த நபர்களுக்கு இப்ப வந்து இந்த வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற நபர்களுக்கு வந்து செய்ய முடியாதான்னு கேட்கறேன். அந்த தொழில்நுட்பத்துக்காக ஒரு பத்து இன்ஜினியர் தேவைப்படுகிறாரு. அதற்கு அது அந்த குடும்பங்கள்லயே இருந்த வந்து இன்ஜினியர்ஸ் எவ்வளவோ இருக்கிறாங்க. இதுதானுங்க முன்னாடி வந்து ஒரு பிரேசிலுடைய நிறுவனம் மு க ஸ்டாலின் வந்து தொண்ணூத்தி ஆறுல மேயரா இருக்கும் போது அதன் பிறகு வந்து கொண்டு வந்தார்கள். அவர்கள் வந்து நமக்கு காமிச்சாங்க எந்த மாதிரி இதை நடத்த முடியும் என்று மிக தெளிவாக காமித்தார்கள். அது ஒரு ஆஹ் ஒரு பாடமாக இருந்தது, ஒரு படிப்பினையாக இருந்தது. அதனால வந்து அதன் பிறகு எல்லாமே இந்தியன் ஆர்கனைசேஷன்ஸ் தானே. அப்போ பிரேசில் இருக்கின்ற ஒரு இல்லை என்றால் ஒரு இன்டர்நேஷனல் நிறுவனம், அந்த நிறுவனம் வந்து இங்க வருகிறது. அந்த தொழில்நுட்பத்தை வந்து நம்ம ஆட்கள் வந்து அப்படியே காப்பி அடிச்சிடுறாங்க. காப்பி அடிச்சு இங்க இருக்கின்ற நிறுவனங்கள் வந்து அதை வந்து யூஸ் பண்ணி கொண்டு பல இடங்கள்ல வந்து செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அது இந்தியாவிலேயே முதல் முறையாகத்தான் கார்பரேஷன் சென்னையில தான் மு க ஸ்டாலின் வந்த பிறகு இந்த பிரைவேடைசேஷன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதனால பெரிய மாற்றங்கள் வந்தது. நம்ம குப்பை அள்ளும் அந்த திறன் வந்து அதிகரிக்கிறது. அப்கோர்ஸ் அந்த பேக் எண்ட் வந்து பிரச்சனை தான். இன்னைக்கு முன்னாடி டம்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். பெருங்குடி இல்லைன்னா கொடுங்காடுகள் கொண்டு டம்ப் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் அதை தாண்டி, அதாவது அங்கிருந்து தொழில்நுட்பம் வந்து இங்க வந்துருச்சு. ஆனால் இதை தாண்டி வந்து இது ஏன் வந்து அடித்தட்டு மக்களுக்கு போய் சேர மாட்டேங்க, ஏன் ஆதி ஆந்திராஸ் வந்து செய்ய முடியாதுன்னு ஏன் நினைச்சு கொண்டிருக்கிறார்கள்? இதே தொழில்நுட்பத்தை அவர்களுக்கு ஏன் பகிர்ந்தளித்து கொடுக்க மாட்டீங்கன்னு நான் கேட்கிறேன். அங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, அவர்களை வைத்துக்கொண்டு இந்த பிசினஸை வந்து தாராளமாக செய்யலாம் இல்லையா? அதற்கான வழிகள் தானே பார்க்க வேண்டும். இல்லை என்றால் பாக்கி இந்த குலக்கல்வி மாதிரி தானே மறுபடியும் போயிட்டு இருக்கிறது. உங்க அப்பா செஞ்சாரு, நான் செய்யறேன், அதுக்கப்புறம் என் மகன் செய்யறேன் மாதிரி தானே போய் கொண்டிருக்கு. இதுல தொழில்நுட்பம் வந்தால் தாராளமாக அவர்களுக்கு வந்து லாபம் ஈட்ட முடியும். அப்படி கான்ட்ராக்டரா அவர்களை மாத்துங்கன்னு நான் சொல்றேன். இந்த நடைமுறையே தவறு என்றுதான் நான் சொல்றேன். இது இப்போ நீங்க நான் சொல்றது இப்ப கவர்மெண்ட் எம் ஊழியராக அவர்களை மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்களுக்கு ஒரு கோஆபரேட்டிவ்ஸ் ஃபார்ம் பண்ணி எப்படி வந்து நீங்க இன்னைக்கு வந்து விமன் கோஆபரேட்டிவ்ஸ் வச்சிருக்கீங்களோ அதே மாதிரி இந்த விமன் செல்ஃப் ஹெல்ப் குரூப் வச்சிருக்கீங்க, அதே மாதிரி அவங்க கோஆபரேட்டிவ்ஸ் ஃபார்ம் பண்ணி அவர்களால் நடத்த முடிகிற அளவுக்கு அவங்க நடத்தட்டும் என்று நான் சொல்லுவேன். அதற்கான சப்போர்ட் வந்து அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என்றதுதான் முக்கியமான ஒரு விஷயமாக நான் காண்கிறேன். அதை இந்த அரசாங்கம் செய்ய மாட்டேங்குது, இந்த அரசாங்கம் செய்ய மாட்டேங்குது, ஒரு வேலுமணியும் செய்ய மாட்டார். அவர் முன்னாடி செஞ்சதில்லை, இப்போ செஞ்சதில்லை.
இப்ப அதிமுக திமுக இரண்டும் தீர்வுக்கு உகந்தது அல்ல அப்படின்னாக்க, நாங்க மாற்று சக்தி இல்ல முதன்மை சக்தி அப்படின்னு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி மாநாட்டுக்கான ஒரு முழக்கத்தை விஜய் வைத்திருக்கிறார். பனையூருக்கு அழைத்து தூய்மை பணியாளர்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்திருக்கிறார். அப்போ ஒருவேளை விஜய் இதற்கு ஒரு தீர்வாக இருப்பாரா அந்த தூய்மை பணியாளர்களான விஷயம் போன்றவற்றிற்கு?
எங்க சினிமா துறையில நீங்க என்ன செஞ்சீங்கன்னு இந்த கேள்வி வருது இல்லையா? நீங்க ஒரு துறையில் இருக்கிறீங்க, அந்த துறையில வந்து இல்லாத அவலங்கள் ஒண்ணுமே கிடையாது. இப்ப பிகில் என்ற ஒரு படம் எடுத்தீங்க, அந்த படத்துல வந்து செட்ல வந்து ஒரு எலக்ட்ரிஷியன் தலைமையில பெரிய ஒரு லைட் வந்து விழுந்து அவர் வந்து இறந்து போயிடுறாரு. அவருக்கு எவ்வளவு காசு போச்சு? மூன்றரை லட்சமா நாலு லட்சமா தான் போயிருக்கிறது. உங்க கையில இருந்து நீங்க ஏதாச்சும் கொடுத்தீங்களா? இல்ல அதுக்கு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருந்தீங்களா? அதாவது இந்த மாதிரி இறக்குற நபர்களுக்கு வந்து நான் வந்து என்னுடைய செட்ல இறக்குற நபர்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய போறேன், அது குரூப் இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது, என்னுடைய ப்ரொடக்ஷன்ல இருந்து இவ்வளவு காசு நான் கொடுக்க போறேன், அந்த மாதிரி விஷயங்கள். அதாவது ஒரு இடத்துல வந்து நீங்க வந்து ஒரு சிஸ்டத்தை செட் பண்ணி அந்த சிஸ்டத்துல தான் எல்லாரும் ஃபாலோ பண்ண வேண்டும், நான் அந்த படத்துல நடிக்க வேணும்னா இதெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னு கொண்டு வந்துட்டீங்கன்னா, நீங்க வழிகாட்டா இருந்தீங்கன்னா நிச்சயமாக பாக்கி இருக்கிற நபர்களுக்கு வந்து வேற வழியெல்லாம் போகும். நீங்க தான் இருக்கிறதுலே தமிழகத்துல இருக்கிறதே லீடிங் ஸ்டார். அந்த லீடிங் ஸ்டார் வந்து வழியை காமித்து விட்டால் வேற யாருக்குமே வந்து அதை தாண்டி இல்லை என்றால் அதை வந்து சர்க்கம்வெண்ட் பண்ணி போக முடியாது. ஏனென்றால் பாக்கி இருக்கின்ற ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாமே சொல்லிடுறோம், அதாவது எல்லாமே ட்ரேட் யூனியன்ஸ் தான், இருபத்தொன்பது அமைப்புகள் இருக்கிறது, அந்த இருபத்தொன்பது அமைப்புகளும் சொல்லிடுறோம், இல்லைங்க விஜய் படத்தில் இப்படி நடக்குது, நீங்களும் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று தாராளமாக சொல்லலாம். ஒரு விஷயம் கூட அவர் வந்து செஞ்சது கிடையாதுங்க. சினிமா துறையில வந்து ஒரு விஷயம், அந்த ஒரு விஷயம் கூட செஞ்சது கிடையாது. இது என்னது எக்ஸ்ட்ராஸுக்கான விஷயமோ இல்லை என்றால் இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸ்க்கான விஷயம் ஒண்ணுமே செய்ய கிடையாது. இவர் என்ன செய்ய போறாருங்க இங்க வந்துட்டு அரசியலுக்கு வந்து இப்ப என்னன்னா அதிமுக மேலே திமுக மேலே க கடுமையான எதிர்ப்புகள் இருக்கிறது, சங்கடங்கள் இருக்கிறது. ஏன்னா ஒண்ணு வந்து குடும்ப கட்சி ஆயிடுச்சு, இன்னொன்னு வந்து பாஜகவுக்கு அடிபணிகின்ற கட்சி ஆயிடுச்சு. இது இதனால ரெண்டு கட்சியிலும் பிடிக்க மாட்டேங்குது. அதனால வந்து விஜய் விஜய்னு பிடிச்சி நிறைய மக்கள் வந்து தொங்கிட்டு இருக்காங்க, அது இளைஞர்கள் தொங்கிட்டு இருக்காங்க தவிர அதை தாண்டி ஒண்ணுமே கிடையாதுங்க. இதுல
இப்ப இந்த ம- மதுரை மாநாட்டுக்கு அப்புறம் ஏதாவது பெரிய மாற்றம் நிகழும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியுமா?
மாற்றம் என்னன்னா ஒரு கிலோமீட்டருக்கு ரேம்ப் போடுறாங்க. அது எனக்கு அந்த ரேம்பை போய் பார்க்கணும்னு இருக்கிறது. ஆஹ் அதே மாதிரி இப்போ ஒரு கிலோமீட்டருக்கு போட்டாங்கன்னா இவர் என்ன அங்க ஓட போறாரா, நடக்க போறாரா, நடைபயணம் போறாரா, என்ன ஒண்ணும் தெரியல. அதை தாண்டி அவர் என்ன செய்யற சொல்ல போறாருன்னு நம்ம வந்து ஆர்வலோட தான் பார்த்து கொண்டு இருப்போம். அது என்ன சொல்றான்னு பார்ப்போம். இது காசு எங்கிருந்து வருது அந்த கேள்வி இருக்குது இல்லையா? யார் இதற்காக செலவழிக்கிறார்கள் என்ற கேள்வி இருக்குது. நான் லோக்கல்ல கேட்டு பார்த்தேன், மதுரையிலிருந்து இருக்கின்ற மக்கள் இல்லை என்றால் அங்க இருக்கின்ற செல்வந்தர்கள் கொடுக்கிறதாக தெரியவில்லை. அப்ப இது இவருடைய இந்த பர்சனல் பைனான்ஸ்ல இருந்து வர்ற மாதிரியும் தெரியவில்லை. அப்போ அருண்ராஜ் போன்ற நபர்கள் வந்து கூட இருக்கிறார்கள். ஐடியில பெரிய தேர்ச்சி பெற்ற நப நபர், இன்கம் டேக்ஸ் ஆபீசரா இருந்தவர், இன்னும் சொல்ல போனா சசிகலா இந்த மாதிரி நபர்கள் மேல ரெய்டு நடத்தின நபர். அவருக்கு ஒரு ஐடியா இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த காசு எங்கிருந்து வருது, யார் வந்து இதை வந்து அண்டர் ரைட் பண்றாங்க இந்த கட்சியை என்பது. இது முக்கியமான விஷயமா இருக்கிறது. அப்ப அதுல டிரான்ஸ்பரன்சி கிடையாது. ஆஹ் அதாவது பாக்கி எல்லா கட்சிகளும் மாதிரி தானே இந்த கட்சியும் இருக்குதுன்னு கேட்கிறேன் நான். அப்ப இதுல எப்படி ஹோப் வரும்னு கேட்கிறேன். இதனுடைய தலைமை, இந்த தலைமையில் இருக்கிற நபர் வந்து ஒரு சினிமா ஃபீல்டு இருந்தாலும் சினிமா ஃபீல்டுக்கு ஒரு மண்ணும் செய்யல. இப்போ வந்து இந்த இங்க வந்து டயலாக் விட்டு கொண்டு இருக்கிறார். இங்க வந்து பாக்கி இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் வந்து டிரான்ஸ்பரன்சி கிடையாது, அதாவது பைனான்சியல் டிரான்ஸ்பரன்சியே கிடையாது. பாஜக ஸ்டார்டிங் வித் பாஜக வேர்ல்ட்ஸ் ரிச்சஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி, உலகத்திலேயே இருக்கிறதுலேயே செல்வந்தரான party, world's biggest political party, இருக்கிறதுலேயே பெரிய கட்சி. அந்த கட்சியில் ஆரம்பிச்சு கொண்டு இந்த கடைக்கோடியில் இருக்கின்ற ஒரு சாதாரண ஜாதி கட்சிக்கு கூட இன்னைக்கு வந்து இது ஃபைனான்சியல் டிரான்ஸ்பரன்சியே கிடையாது. எங்கிருந்து காசு வருது, நாங்க எங்க செலவழிக்கிறோங்கிறது யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்கோர்ஸ் இந்த ரெஜிஸ்டர்ட் கட்சிகள் அனைவரும் வந்து இன்கம் டேக்ஸ்க்கு ஒரு நோட் இது கொடுக்கத்தான் வேணும், அது அது கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அதை தாண்டி எவ்வளவு காசு வந்து அந்த கட்சிகள் இருக்கிறதுனால நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். விஜயும் அதே ஒரு பயணத்துல தான் இருக்கிறாரு. விஜயும் பைனான்சியல் டிரான்ஸ்பரன்சி இல்லாத ஒரு கட்சியாகத்தான் இன்னைக்கும் இருக்கிறது. இப்போ விக்கிரவாண்டியில் நடத்தீங்களா, அதுக்கு காசு எங்கிருந்து வந்து யாரு கொடுத்தா, எதற்காக கொடுத்தார்கள்? பாடி கார்ட்ஸ் வந்து துபாயில இருந்தெல்லாம் கொண்டு வர்றதாக எல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள். அது என்னது, என்ன மேட்டர் அது, அவர்களுக்கு எவ்வளவு செலவு, ஒன்றரை கோடின்னு எல்லாம் சொல்றாங்க, எனக்கு தெரியாது. அப்போ இதற்கெல்லாம் எங்கிருந்து ஒண்ணு காசு வருது, யார் காசு கொடுக்குறான்றதுலாம் இருக்கு இல்லையா? நீங்க செக் போட்டு கொடுக்குறீங்களான்னு பார்த்தா அதுவும் கிடையாதுன்றதான் நான் அறிகிறேன். அப்ப ஃபைனான்சியல் டிரான்ஸ்பரன்சியும் கிடையாது. ஒண்ணு உங்களுடைய பாஸ்ட் ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அவலமான ரெக்கார்டு. இதை வைத்துக்கொண்டு மக்கள் வந்து நீங்க தான் இன்னைக்கு வந்து நான் விடிவெள்ளி என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய இந்த ஒரு ஹோப்பை வந்து நீங்க எப்படி சிதைக்க போறீங்கன்றதான் பொறுத்து தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன் நான்.
இப்ப இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சட்டம் வேண்டும் அப்படின்னு திருமாவளவன் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள்லாம் சந்திச்சு பேசினாங்க முதலமைச்சர்கிட்ட. இப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அவரும் இந்த சட்டத்தை திமுக அரசாங்கம் கொண்டு வரவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்காது அப்படின்னு கூறியிருக்கிறார். அப்ப இந்த சட்டத்தை விரைந்து நிறைவேற்ற வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறதா? ஏன்னா தேர்தல் அதற்கான ஒரு அரசியல் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்குதா?
நிச்சயமா அது அது மட்டும் தானுங்க. இது கொலைன்னா கொலை தானுங்க, இல்லைன்னா ஆணவம் இருக்குது. அந்த கொலைகளுக்கு என்ன அதிகபட்சமாக தண்டனை வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுக்க வேண்டும். அது இன்னைக்கு வந்து இந்த பிஎன்எஸ்ன்றத முன்னாடி இருந்த ஐபிசியில இருந்த அதே விஷயங்கள், சிஆர்பிசில இருந்த அதே விஷயங்கள் வந்து அப்படியே ஈ அடிச்சாங்க காப்பியா போட்டு ஒன்னு ரெண்டு மூணுக்கு பதிலாக நாலு அஞ்சு ஆறுன்னு போட்டு மாத்தி மாத்தி இருக்கானுங்க. இது மட்டும்தான் வித்தியாசம். அதுலயே எவ்வளவோ செக்ஷன்ஸ் இருக்கு. புதிதாக நமக்கு ஒரு புதிய ஒரு சட்டம் தேவையில்லை என்றுதான் என்னுடைய இதா இருக்கு. அதை தாண்டி நீங்க ஜாதிக்கு எதிரான இன்னைக்கு ஒரு மூவ்மெண்ட் எங்க இருக்குன்னு கேக்குறேன். ஜாதிக்கு எதிரான ஒரு இயக்கம் இருக்கான்னு கேக்குறேன் தமிழ்நாட்டில். அது கிடையாது. அது வந்து ஒரு திருமா நினைச்சா மட்டும் முடியாது. அது கம்யூனிஸ்டுகள் நினைக்க வேண்டும். கம்யூனிஸ்டுகள் வந்து ஃபீல்டே இல்லை, எல்லாம் சோசியல் மீடியா தான் இருக்காங்க. அதனால அவர்கள் செய்ய மாட்டார்கள். திமுக பொறுத்தவரை திமுக ஒரு இன்டர்மீடியட் காஸ்டினுடைய ஒரு கட்சி, அவர்களும் செய்ய மாட்டார்கள். அவர்களுடைய சப்போர்ட் பேஸ்ன்றது பார்த்தீங்கன்னாலே இந்த இன்டர்மீடியட் காஸ்ட் தான். இதை தாண்டி மூணே மூணு ஜாதிகளை தானுங்க இந்த சோ கால்டு ஆணவ கொலைகள் நடக்கிறது. அந்த மூணே மூணு ஜாதியை வந்து கட்டுப்படுத்த முடிய மாட்டேங்குதா? மூணே மூணு ஜாதிகள்ல மட்டும்தான் ஆணவ கொலைகள் நடக்கிறது. இன்டர்காஸ்ட் மேரேஜஸ் அங்கங்க நடந்து கொண்டுதான் இருக்குது. அதுல வந்து கொந்தளித்தவர்கள் இருக்கிறார்கள், எல்லா ஜாதியிலும் இருக்கிறார்கள். அவர்கள் போய் கேள்வி கேட்கிறார்கள், அங்க போய் நிக்கிறாங்க, ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்குது. ஆனா கொலை அளவிற்கு போறது எந்த ஜாதிகள் என்று நீங்க கொஞ்சம் பாருங்களேன்.
அப்ப இந்த இந்த மூணு ஜாதிகளை கட்டுப்படுத்த முடியலன்னு கேட்கிறேன் தமிழ்நாட்டுல. அது ஒரு அரசாங்கத்தினால ஏன் கட்டுப்படுத்த முடியல என்றால் இவர்கள்லாம் ஆட்சி கட்டில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், அதனால கட்டுப்படுத்த முடியல. அப்போ ஆட்சி கட்டில ஏன் இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக ஆனாலும் சரி திமுக ஆனாலும் சரி, யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த ஜாதிகள் வந்து மாறுறது கிடையாது. இந்த ஜாதிகள் மாறாவிட்டால் நிச்சயமாக இங்க வந்து ஒரு சேஞ்ச் வர முடியாது. இதை சொல்றதுக்கான தைரியம் ஒரு திருமாவுக்கோ இல்லை என்றால் ஒரு கம்யூனிஸ்டுக்கோ கிடையாது என்பதுதான் உண்மை நிலையா இருக்கு.
நீங்க சொல்றது மாதிரி ஜாதிக்கு ஆதரவாக தான் கட்சி இருக்கிற மாதிரி இருக்குது, எதிராக கட்சி எதுவும் இல்லைன்றது தான் சரியா இருக்கு சார். நன்றி சார். மற்றொரு நேர்காணல சந்திப்போம்.
நன்றி.